இன்னைக்கு ஆச்சி சமையலில் கொள்ளு வச்சு idli podi recipe தான் பார்க்க போகிறோம். இந்த Kollu idli podi வந்து செஞ்சு சேல்ஸ் பண்ணுறோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் watsapp நம்பர் தரேன், ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த Kollu idli podi எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து 200 கிராம் போல் கொள்ளு எடுத்திருக்கேன். இந்த கொள்ளில் வந்து நிறையா சத்து அடங்கியிருக்கு. weight loss பண்ணுறதுக்கு இந்த கொள்ளு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அதே மாதிரி இது வந்து அயன் ரிச்சும் கூட. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் இந்த கொள்ளை சேர்த்து நல்லா வெடிக்கிற அளவுக்கு ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். நல்லா அந்த மாதிரி வெடித்து வந்ததுக்கப்புறமாயிட்டு இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அடுத்து 50 கிராம் போல் துவரம் பருப்பு எடுத்துக்கலாம். அதே மாதிரி இதையும் நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். கருகிடக்கூடாது, நல்லா செவந்து வாசம் வரணும். நல்லா அந்த மாதிரி பொன்னிறமாக செவந்து வந்துருச்சு. இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அடுத்து 50 கிராம் போல் உளுத்தம் பருப்பு, இதையும் நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். கருகிராமல் வறுத்துக்கணும், அப்போ தான் நம்மளோட பொடி வந்து நல்லா இருக்கும். நல்லா அந்த மாதிரி பொன்னிறமாக உளுத்தம் பருப்பு வறுத்து எடுத்தாச்சு. இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அடுத்து 50 கிராம் போல் பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலை வந்து ரொம்ப சீக்கிரம் வந்து வறுபட்டுரும். நல்லா செவந்து வந்துருச்சு. இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அடுத்து 2 ஸ்பூன் போல் மிளகு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். மிளகு நல்லா வெடித்து வரணும். இந்த மாதிரி நல்லா வெடித்து வந்த பிறகு இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அடுத்து 2 ஸ்பூன் போல் எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, 2 கைப்பிடி முருங்கைக்கீரை சேர்த்துடலாம். முருங்கைக்கீரையில் நிறையா சத்து அடங்கியிருக்கு. இது கண்ணுக்கு, எலும்புக்கு, இது எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப நல்லது. முருங்கைக்கீரையிலையும் கருவேப்பிலையிலையும் இருக்க தண்ணி சத்து போகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். ஈரசத்து இருந்துச்சு அப்படின்னா பொடி வந்து சீக்கிரம் வந்து பதத்து போயிடும். அதனால் நல்லா கிறிஸ்பியாக வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். அடுத்து கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணிட்டு 20 போல் வரமிளகா சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ எடுத்திருக்க அளவுக்கு வந்து 20லேருந்து 25 மிளகா வந்து போதுமானதாக இருக்கும். லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கணும். மிளகா வந்து கருகிடக்கூடாது. இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அடுத்து இந்த பொடிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். உப்பு நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். பச்சை உப்பு சேர்த்திங்க அப்படின்னா பொடி வந்து சீக்கிரமாகவே பதத்து போயிடும். அதனால தான் இந்த மாதிரி நம்ம வறுத்துட்டு சேர்த்துக்கணும். இந்த கொள்ளு இட்லி பொடிக்கு தேவையானது எல்லாத்தையுமே வறுத்தெடுத்தாச்சு. கடைசியாக இதில் ஒரு ஸ்பூன் போல் பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். இது நல்லா ஆறின பிறகு ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட Kollu idli podi ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி கூட இந்த பொடி வச்சு நெய் இல்லைனா நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஊத்தப்பம், தோசை அது மேலே இந்த இட்லி பொடி தூவிட்டு சாப்பிடலாம். சூடான சாதத்தில் நெய் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இந்த பொடி கூட சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.